இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவங்க சொல்றாங்க பாருங்க அதாவது காஞ்சிபுரம் என்ற பகுதியில ஒரு கட்சியை சார்ந்த ஒரு மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துக்கிறாங்க ஆனா கைது வந்து ஆட்டோ ஓட்டுநரின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது நண்பர்கள் நீங்களும் கேட்குறீங்க எல்லோருமே சொல்வது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஒருதலை பட்சமா இல்லாம அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தவறாக யார் நடந்திருக்கின்றார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் ஆனா இந்த விஷயத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்வது என்னன்னா ஆட்டோ ஓட்டுநரின் மீது தவறு இல்லை ஆட்டோ ஓட்டுநர் அவங்களை கூட்டிட்டு தான் போனாங்க அந்த பெண் தான் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துக்கிட்டாங்க அவங்க மக்கள் நீதி மய்யம் கட்சியில் இருக்கிற ஒரே காரணத்தினால திமுக கூட்டம் இருக்கிற காரணத்தினால ஆட்டோ ஓட்டுநரை கைது செஞ்சிருக்கிறாங்க அது எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் தொண்டர்கள் எல்லோருமே அதை கண்டிச்சு நேரத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்கன்னா இது காவல்துறையும் முறைப்படி நடவடிக்கை எடுக்கணும் காரணம் ஒரு பக்கம் கோபத்தை சம்பாரிச்சுக்குவாங்க நீங்க ஆட்டோ ஓட்டுநருடைய கோபத்தை எல்லாம் காவல்துறை சம்பாரிச்சுக்குவாங்க அது நடக்காமல் காவல்துறையும் கவனமாக இருக்க வேண்டும் இங்கும் புதிய எப்பொழுதுமே பாரதிய கட்சியை பொறுத்தவரை ஒரு புதிய நிர்வாகிகள் வரும் பொழுது ஒரு புதிய டீம் வர்றாங்க மாவட்ட அளவுல மண்டல அளவுல ஒன்றிய அளவுல எல்லாமே ஒரு இதற்கு முன்பு வேலை செய்தவர்கள் ஒன்றிய அளவுல மாவட்ட அளவுல அவர்கள் வழிவிட்டு புதிய நிர்வாகிகளுக்கு நம்முடைய கட்சியை பொறுத்தவரை கால கெடு இருக்கு மண்டல் தலைவர்களுக்கு எல்லாம் ஒன்றிய தலைவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயது அப்படிங்கிற ஒரு கெடு வச்சிருந்தோம் அதனால் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய பழைய நிர்வாகிகளாக இருக்கட்டும் புதிய நிர்வாகிகளாக இருக்கட்டும் அவங்க தொண்டர்களாகத்தான் இது பிஜேபியினுடைய ஒரு தனிப்பெரும் சாதனை என்னன்னா ஒரு தேசிய கட்சியாக நாட்டையும் கட்சியும் முன்னிலைப்படுத்திதான் தொண்டர்கள் பணி செய்யறாங்க ஆனால் நம்முடைய கட்சிக்குள்ள எந்த மாவட்டமாக ஒன்றியமாக இருந்தாலும் கூட பழையவர்கள் புதியவர்கள் என்கின்ற பேச்சுக்கே இங்க இடம் கிடையாது அதனால் யாராக இருந்தாலும் ஒன்றாக இணைந்துதான் பணி செய்வாங்க அதனால சொல்ல முடியாது கருத்தும் இல்லை இன்னைக்கு பாருங்க திமுக வந்து ஒரு ஒரு நாளுமே கீழே தான் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க அவங்களுடைய கூட்டணி கூட உடைய ஆரம்பிப்பதற்கான அறிகுறிகள் நமக்கு தொன்பட ஆரம்பித்திருக்கிறது ஆனால் நண்பர்கள் பொறுத்திருந்து பாருங்க எட்டு மாதம் இருக்கு திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்களுடைய தேர்தல் வரலாற்றில் ஒரு மோசமான தேர்தலாக திமுகவுக்கு இருக்கும் காரணம் தளத்தில் தெரிவா தெரியுது பெண்களுடைய பாதுகாப்பா இருக்கட்டும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியா இருக்கட்டும் எல்லாத்திலையும் எஸ் பி போனா அது எடுத்துக்கலாம்